Good afternoon. நான் வந்து பிரகாஷ்குமார். நான் உங்களுக்கு வந்து இப்போ ஹிஸ்டரி கதை வடிவில் சொல்லிட்டு இருக்கேன். நம்ம போன கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னா மைசூர் போர், சரிங்களா? ஒரு நாலு மைசூர் போர் பார்த்திருப்போம். அதுல ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் அவங்களோட வரலாறும் கூடவே பார்த்திருப்போம். ஆஹ் தொடர்ந்து கதை வடிவில் வரலாறு நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம என்ன வரலாறு கத்துக்க போறோம் அப்படின்னா, வேலூர் கலகம் அல்லது வேலூர் புரட்சி என அழைக்கப்பட்ட ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை பத்தாம் தேதி நடைபெற்ற அந்த ஒரு நாள் முக்கிய நிகழ்வு. இந்த நிகழ்வை இன்னைக்கு நம்ம வரலாறு பகுதியில கதையா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இது ஏன் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு டிஎன்பிஎஸ்சி இல்ல டிஎன்யூஎஸ்ஆர்பி எக்ஸாம்ஸ்ல எட்டாவது மற்றும் பத்தாவது பதினொன்றாவது புத்தகத்துல இது ஒரு பகுதியாவே கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல நம்ம இதை இதை வந்து நிறைய கொடுத்துருப்பாங்க. நமக்கு கதை வடிவில யாரு எதுக்காக வந்தாங்க, எதனால இந்த போராட்டம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். இதுக்கான முந்தைய பகுதி மைசூர் போர் இருந்திருக்கும். அதோட தொடர்ச்சி தான் இப்ப அப்படியே வேலூர் கழகமா வரும். சரிங்களா? வாங்க பார்ப்போம். நோட்ஸ் பாருங்க. ரொம்ப கதை கதை வடிவுல எளிமையா நம்ம இந்த வேலூர் புரட்சியை தெரிஞ்சுக்க போறோம். இந்த வேலூர் புரட்சி அப்படிங்கிறது ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்றது. சரிங்களா? இந்த ஒரு புரட்சி தான் பின்னாடி நாள்ல ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற சிப்பாய் கலகம் சொல்ல முடியா, இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்டம் அப்படின்னு அழைக்கப்படுற அந்த சிப்பாய் கழகத்துக்கு விதை போட்ட புரட்சி அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த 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 வேலூர் புரட்சியை தெளிவா கதை வழியில பார்ப்போம் வாங்க. இதுல உள்ள போறதுக்கு முன்னாடி என்னன்னா, அதுல முக்கியமான நபர்கள் யார் யாருன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த கவர்னர் ஜெனரல் அப்படின்னு அழைக்கப்பட்ட வில்லியம் பெண்டிங் பிரபு நம்ம பார்த்திருப்போம். இந்த மகள்வாரி முறையை கொண்டு வந்தவர், இந்தியாவின் முதல் தலைமை ஆளுநர் அப்படிங்கிற பதவிக்கு வந்தவர்லாம் யாருன்னு கேட்டா வில்லியம் பெண்டிங் பிரபு அவர் இருக்காரு. ராணுவ தளபதினு ஒருத்தர் இருக்காரு, அவர் பேர் ஜான் கிரடாக். இந்த துணை தளபதி அப்படிங்கிறது இந்த கோட்டை இருக்கு இல்லையா, இந்த கோட்டை அவர் கையில தான் இருந்துச்சு. அவர் பேர் அக்னியூ. இந்த வேலூர் கோட்டை அப்படிங்கிறத விட வேலூர் சிறைச்சாலை, சிறைச்சாலையில் நடந்த ஒரு நாள் நிகழ்வை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ரொம்ப சிம்பிளா பாக்குறோம், தெரிஞ்சுக்குங்க. என்ன அப்படின்னா, இந்த வேலூர் கோட்டை அப்படிங்கிறத விட வேலூர் சிறை, சரிங்களா? இந்த வேலூர் சிறை இன்னைக்கு நிகழ்வு, அந்த புரட்சி நடந்த நிகழ்வு எப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஜூலை மாசம் பத்தாம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டு, சரிங்களா? ஜூலை பத்து ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு வேலூர் கோட்டையில அல்லது அந்த சிறைச்சாலையில ஒரு நிகழ்வு நடக்குது. சரிங்களா? இந்த நிகழ்வுக்கு முன்னாடி நேரம் எப்படி போறோம்னா, நம்ம ஒரு ஜனவரி பிப்ரவரி மாசம் போயிடும். அதே தான் ஜனவரி மாசம் ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாவது வருஷம் என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த துணை தளபதி ஒருத்தர் பார்த்தோம் இல்லையா, அக்னியூ. அக்னி வந்து சில ஆஹ் சட்டங்களை போடுறாரு சில சட்டங்களை போடுறாரு. அது அங்க வேலை செய்யற இந்திய சிப்பாய்களை பாதிக்குது. அப்போ அந்த வேலூர் கோட்டையில யார் அதிகமா வேலை செஞ்சாங்கன்னா, எண்பது எண்பது சதவீதத்துக்கு மேல இந்திய சிப்பாய்கள் தான் இருந்தாங்க. அவங்க என்னவா இருந்தாங்கன்னா சிப்பாய்களாவே இருந்தாங்க. சரிங்களா? அவங்களுக்கு ஊதிய உயர்வு கொடுக்கப்படவில்லை, அதிகமா ஊதியம் கொடுக்கல. பிரிட்டிஷை கம்பேர் பண்றப்போ அவங்களுக்கு வந்து ஊதியம் மற்றும் சலுகை எல்லாம் வந்து ரொம்ப கம்மியா இருந்துச்சு. இன்னொன்னு என்னன்னா, பிரிட்டிஷ்காரங்களை அவங்க வந்து ரொம்ப இழிவா நடத்தினாங்க. உயர் அதிகாரிகள் சிப்பாய்களை இழிவா நடத்தினாங்க. இதெல்லாமே வந்து இந்த பின்னாடி இந்த வேலூர் கழகத்துக்கு முக்கியமான ஒரு அடித்தளமா அமைஞ்சது. சரிங்களா? இந்த புரட்சிக்கான காரணம் சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம துணை தளபதியும் பார்த்தோம் இல்லையா, அக்னியூ. இந்த துணை தளபதி அக்னியூ என்ன பண்றாருன்னா, சில புதிய சட்டங்களை வந்து இந்த கோட்டையில இருக்கிற சிறை சிப்பாய்கள் மேல போடுறாரு. சரிங்களா? ரெண்டாவது புதிய சீருடைகளை கொண்டு வராரு. என்ன அப்படின்னா பிரிட்டிஷ்காரங்களுக்கு பொருந்துற மாதிரியான பல சீருடைகளை இந்தியர்களுக்கு கொடுக்குறாரு. கம்பல் பண்ணி அதை வந்து அந்த சீருடையுமே போட சொல்லி சொல்றாரு. தேர்ட் ஒன் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா தாடி மீசை எல்லாமே வந்து வலிச்சுக்கிட்டு எல்லாருமே ஒரே மாதிரியாக யூனிஃபார்மா வந்து தாடி மீசை எல்லாம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த துணை தளபதி அக்னி வந்து சட்டம் போட்டிருப்பாங்க. இது எதுக்கு அப்படின்னா பெரும்பாலான முஸ்லிம்கள் சிந்து சீக்கியர் சொல்றோம் இல்லையா, அவங்க எல்லாம் வந்துட்டு தாடி வச்சுக்கிறதையும் அவங்க மதத்துல அது ஒரு வழிபாடாவே பின்பற்றிருந்தாங்க. முஸ்லீம்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு தாடி வைக்கணும் அப்படிங்கறது அவங்க மதத்துல அடிப்படையாகவும் கொண்டு வந்திருப்பாங்க. இதெல்லாமே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அக்னி வந்து அதெல்லாம் மாத்த ட்ரை பண்றாரு. இதெல்லாம் டக்குன்னு மாறப்ப என்னன்னா அவங்களுக்குள்ள ஒரு கசப்பான சம்பவங்கள் ஏற்படும். சரிங்களா? அது கீழே என்ன அப்படின்னா நம்ம முன்னையே பார்த்தோம் இல்லையா, எண்பது சதவீதம் சிப்பாய்கள் வந்து இந்திய சிப்பாய்கள் தான் இருக்காங்க அந்த சிறையில. இருபது சதவீதம் தான் யார் இருக்காங்க, பிரிட்டிஷ் அதிகாரிகள் இருக்காங்க. இந்த பிரிட்டிஷ் அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா அந்த எண்பது சதவீத சிப்பாய்களை ரொம்ப இழிவா நடத்துறாங்க, தரக்குறைவா நடத்துறதும், அதுக்கப்புறம் வந்து அதிகமா வந்து பணி சுமைகள் கொடுக்கறதும், அதிகமா வந்து சேலரி கொடுக்காம இழுத்தடிக்கிறதும் அந்த மாதிரி நிகழ்வுகளும் கொண்டிருந்தாங்க. தேர்ட் வந்து இந்த அக்னி வந்து ஒரு புதிய தொப்பியை ஒண்ணு வந்து அறிமுகப்படுத்துறாரு. இந்த தொப்பிக்கு பேரு வந்து அக்னியு தொப்பி அப்படின்னு சொல்லிட்டு பாடப்புத்தகத்துல கொடுத்துருக்காங்க. இந்த அக்னி தொப்பி அப்படின்னா ஒண்ணும் கிடையாது. அக்னி கொண்ட அந்த தொப்பியில ரிப்பன் மற்றும் குஞ்சம் இருக்கும் இல்லையா, அது வந்து எதனால ஆனது அப்படின்னா மாட்டு தோல் அப்புறம் பன்னி தோல் இருக்கு இல்லையா, அந்த விலங்குகளின் தோலால வந்து இந்த ரிப்பன் மற்றும் குஞ்சம் வந்து வடிவமைக்கப்பட்டது. இன்னொன்னு என்னன்னா இந்த சிலுவை இருக்கும் இல்லையா, அவங்களோட யூனிஃபார்ம்ல சீருடையில அவங்க சிலுவை, அதாவது மத அடையாளம் கொண்ட கிறிஸ்துவ அடையாளம் கொண்ட சிலுவைகளையும் கொண்டு வந்து கம்பல் பண்ணி போடுற மாதிரியான அந்த சட்டங்கள் எல்லாம் போடுறாங்க. இது போடுறது யாருன்னு கேட்டா துணை தளபதி, ராணுவ தளபதியான அக்னி வந்து இதெல்லாம் போடுறாரு. சரிங்களா? இது வந்து அந்த சிறையில இன்னைக்கு அந்த டிசம்பர் பிப்ரவரி மாசம் நடந்துருக்க நிகழ்வு. அப்படியே கொஞ்சம் முன்னாடி போறீங்க, வரலாறுல கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு கடைசி மைசூர் போர், நான்காவது மைசூர் போர்ல வீரரான யார் இறந்திருப்பாங்கன்னா திப்பு சுல்தான் இறந்திருப்பாங்க. அவரோட இறப்புக்கு பின்னாடி என்ன ஆயிருக்கும் அப்படின்னா அவங்களோட பசங்களை எல்லாம் கைது பண்ணிட்டு சிறையில தான் வச்சிருக்காங்க. எந்த சிறையில வச்சிருக்காங்கன்னு கேட்டீங்க அப்படின்னா வேலூர் சிறையில தான் வந்துட்டு திப்பு சுல்தான் மகன்களான ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து சிறையில தான் வச்சிருப்பாங்க. முதல் மகனோட பேர் வந்து பதே ஹைதர். பேர் என்னது? பதே ஹைதர் வந்து எங்க இருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா வேலூர் சிறையில தான் இருக்காங்க. சரிங்களா? இதுதான் அந்த சிறையோட இப்போ தற்போதைய நிலைமை. சரிங்களா? இதுதான் தற்போதைய நிலவரம். இப்ப நம்ம அப்படியே கற்பனையா வாங்க. இப்ப எங்க வரீங்க அப்படின்னா ஜூலை மாசம் ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டு, அதாவது விடிஞ்சா புரட்சி. அந்த புரட்சிக்கு முன்னாடி வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த ஒரு நைட்டு நடந்த ஒரு நிகழ்வு தான் இந்த வேலூர் புரட்சி. சரிங்களா? இப்ப யோசிச்சு பாருங்களேன், நம்ம அந்த இடத்துல வந்து யோசிக்கிறோம். வேலூருக்கு அந்த புரட்சியில வந்து எல்லா சிப்பாய்களும் ஒண்ணு கூடுறாங்க. ஒண்ணு கூடி என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து இதெல்லாம் ரீசன், இந்த புரட்சிக்கான காரணம்னு சொன்ன இல்லையா, அந்த கடுமையான புதிய சட்டங்களை வந்து அக்னி போடுறாரு, புதிய சீருடையை கொண்டு வராரு, தாடி மற்றும் மீசியை வச்சுக்கிற மாதிரியான அதை வலிச்சுட்டு ஒரே மாதிரியான வச்சுக்கிற மாதிரியான அந்த சட்டங்கள் எல்லாம் போடுறாங்க. இந்திய சிப்பாய் கீழ்த்தரமா நடத்துறாங்க. அக்னி கொண்ட புதிய தொப்பி, புதிய சீருடை, அவங்களோட மத சின்னங்கள், இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் பார்த்தோன்னே அங்க இருக்கிற சிப்பாய்களுக்குள்ள ஒரு கசப்பான அனுபவம் ஏற்படுது. இதை வந்து என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வந்து போராட்டம் பண்ணி ஒரு புரட்சி பண்ணி தான் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம இதை வந்து முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைக்கு அந்த சிப்பாய்கள் எல்லாம் வந்துட்டாங்க. சரிங்களா? இப்போ இவங்களுக்கு என்னன்னா, நம்ம இந்த புரட்சி பண்றோம், இந்த போராட்டம் பண்றோம், இதுக்கு பின்னாடி நம்ம யாரை வந்து தலைவரை அறிவிக்கிறது அப்படிங்கிறதுக்கான அவங்களுக்கான ஒரு ஒரு கொஸ்டின் மார்க், ஒரு கேள்விக்குறி அவங்களுக்குள்ள இருந்துட்டே இருந்துச்சு. இப்ப அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்ப கோட்டைக்குள்ள யார் இருக்கா கரெக்டா யோசிச்சு பாருங்க. இப்ப கோட்டையில யார் இருப்பாங்கன்னா, அந்த படம் போட்டு பாருங்களேன், கோட்டையில இரண்டு தரப்பு இருக்காங்க. முதல் தரப்பு யாருன்னு சொல்லி கேட்டா திப்பு சுல்தான் இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்களோட மகன்கள் இருக்காங்க. பதே ஹைதர் வந்து அதே கோட்டையில தான் இருக்காரு. ரெண்டாவது யார் இருக்காங்கன்னா பாளையக்காரன் சொல்லுவோம் இல்லையா, வேலு நாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன், புலித்தேவர், அதுக்கப்புறம் வந்து மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை, அவங்களெல்லாம் முடிஞ்ச பின்னாடி, அவங்க வாழ்க்கையை முடிஞ்ச பின்னாடி அவங்க கூட இருந்திருப்பாங்க இல்லையா முக்கியமான தலைவர்கள், முக்கியமான தளபதிகள், அவங்க எல்லாம் எங்க இருக்காங்க அப்படின்னா கைது பண்ணப்பட்டு இந்த வேலூர் சிறையில இருக்காங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, சிறைக்குள்ள ரெண்டு ஆளுமை இருக்கு. முதல் ஆளுமை திப்பு சுல்தானோட மகன்கள், இரண்டாவது ஆளுமை பாளையக்காரர்களை மிச்சம் இருக்கிற தளபதிகளும் தலைவர்களும் எங்க இருக்காங்கன்னா வேலூர் சிறையில தான் இருக்காங்க. சரிங்களா? இப்ப இந்த சிப்பாய்கள் என்ன முடிவு பண்றாங்கன்னா, நாம வந்து பிரிட்டிஷ் கூட சண்டை போடுறோம், பிரிட்டிஷ் கூட சண்டை போடுறோம், புரட்சி பண்றோம். இந்த புரட்சியோட விளைவுல நம்ம நாட்டை சேர்ந்த யாராவது ஒருத்தர் வந்து இந்த கோட்டைக்கு, அதாவது இந்த சிறைச்சாலைக்கு வந்து தலைவரை அறிவிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்ப அந்த நைட் வந்துருங்க, ஜூலை மாசம் ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆறாவது ஆண்டு நைட் வந்துருச்சு. சரிங்களா? இந்த நைட்டு அடுத்த நாள் காலையில வந்து இந்த வேலூர் புரட்சிக்கு புரட்சி நடைபெடுத்த போறாங்க அப்படின்னா இன்னைக்கு நைட்டே நமக்கு என்ன வந்துடணும், இன்னைக்கு நைட்டு நமக்கு வந்து இந்த கோட்டை வந்து கைக்குள்ள வந்துடணும். ஆமா தானே? நாளைக்கு காலையில விடிகால ரெண்டு மணிக்கு புரட்சி அப்படின்னா இன்னைக்கு நைட் இருந்து கோட்டை யார் கையில இருக்கணும், கோட்டை நம்ம கையில தான் இருக்கணும். சரிங்களா? இப்ப என்ன பண்ணா இந்த கோட்டை இப்ப நாளைக்கு காலையில இந்த கோட்டை வந்து என் கைக்கு கேப்சர் ஆகணும். அப்ப இன்னைக்கு நைட் டியூட்டி பாக்குறோம், நான் வந்து சரி கட்டணும் இல்லையா? இன்னைக்கு யோசிக்கிறாங்க, இன்னைக்கு நைட் டியூட்டி யாரு பாக்குறாங்க, இந்த கோட்டையோட முக்கியமான நைட் டியூட்டி யாரு பாக்குறாங்கன்னா இந்தியாவை சேர்ந்த ஒரு வந்து தலைமை காவலர், சிறை காவலர் சொல்லுவோம் இல்லையா, ஜெயில் வார்டன் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஜெயில் வார்டன் ஒரு பேர் என்னன்னா ஜமேதார் ஷேர் காசிம். எழுதி பாருங்களேன், இருபது தலைமை காவலர் போட்டிருப்பேன். அவரு தான் யார் அப்படின்னா அன்னைக்கு நைட் டியூட்டி பார்க்கக்கூடிய முக்கியமான நபர் யாரு, ஜமேதார் ஷேர் காஷிம் அப்படிங்கிற ஒரு ஆள் தான் என்ன அப்படிங்கிற நபர் தான் அன்னைக்கு அந்த ஒன்பதாம் தேதி பத்தா ஒன்பதாம் தேதி ஜூலை மாசம் ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டு அந்த கோட்டைக்கு முழு முழு பொறுப்பேற்க போறாரு. இப்ப அவர்கிட்ட நம்ம நம்ம சிப்பாய்கள் எல்லாம் பேசுறாங்க. பேச்சு நேரத்தை என்ன சொல்றாங்க அப்படின்னா, சார் இந்த மாதிரி வந்து நாளைக்கு காலையில பத்து மணிக்கு, சரிங்களா, அதாவது ஜூலை மாசம் பத்தாம் தேதி வந்து காலையில மூணு மணிக்கு வந்து இந்த கோட்டையில வந்து ஒரு புரட்சி ஏற்படுத்தலாம்னு இருக்கோம், அதுக்கு உங்களோட உதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உதவியை நாடி போக அதுக்கு வந்து அந்த தலைமை காவலர் சொன்னோம் இல்லையா, அந்த ஜமேதார் ஷேர் காசிம் என்ன சொல்றாருன்னா அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. சரிப்பா பண்ணிப்போம், காலையில புரட்சி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. இப்போ இந்த செய்தி எல்லா எல்லா சிப்பாய்களுக்கும் பரவுது. நாளைக்கு விடிஞ்சா இந்த பிரச்சனை, விடிஞ்சா நம்ம வந்து இங்க புரட்சி பண்ண போறோங்கிறது எல்லாருக்கும் பரவுது. அவங்களுக்கு மட்டும் பரவுனா போதுமான்னு கேட்டா கிடையாது. உள்ள யார் நம்ம தலைவர் தலைவரை அறிவிக்க போறோம் அவங்களுக்கு பரவணும் இல்லையா? அப்ப ரெண்டு தலைவர் இருக்காங்க. ஒரு யார் ஒருத்தர் யாருன்னா திப்பு சுல்தான் மகனான பதே ஹைதரும் வேலூர் சிறையில தான் இருக்காரு. இன்னொருத்தர் யாருன்னு சொல்லி கேட்டா பாளையக்காரர். அவங்களுக்கும் இந்த தகவலை கொடுக்குறாங்க. இப்ப எல்லாருக்கும் தகவல் தெரிஞ்சிருச்சு. நீங்க நைட்டு வந்துருச்சு. நைட்டு ஒரு ஒன்பது பத்து மணி இருக்கும். அதை போய் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த பிரிட்டிஷ் காவலர்கள்லாம் வந்து உயர் அதிகாரிகளா இருப்பாங்க இல்லையா, அந்த உயர் அதிகாரிகள் எல்லாமே வந்து அப்படியே அங்கங்க அந்த ரவுண்ட்ஸ் போயிட்டு இருக்காங்க. நம்ம சிப்பாய்கள்லாம் ரெடியா இருக்காங்க. இப்ப நல்லா புரிஞ்சுக்கணும், உள்ளுக்குள்ள இந்த கோட்டை இருக்கு இல்லையா, இந்த கோட்டைக்குள்ள துப்பாக்கி சூடு நடந்துச்சுன்னு வச்சுக்கலேன், எல்லாரும் எங்க போவாங்க? தப்பிச்சு கோட்டையை விட்டு வெளியே வருவாங்க, அதாவது சிறையை விட்டு வெளியே வருவாங்க இல்லையா? அப்படி சிறையை விட்டு வெளியே வரவன் எங்க போய் சொல்லுவான் அப்படின்னா பிரிட்டிஷோட தலைமை கிட்ட போய் சொல்லிடுவான். அப்போ அங்க இருக்கிற தளபதி கிட்ட போய் சொல்லுவான். யார்கிட்ட அந்த ஜான் கிரடாக் போய் சொல்லிடுவாங்க. இப்ப ஜான் கிரடாக் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கிட்ட இருக்க நவீன ஆயுதத்தெல்லாம் எடுத்து வந்து நம்மள ஈஸியா அடக்கிடுவாங்க. அப்போ இப்ப இருக்கிற நம்மளோட சிப்பாய்கள் என்ன முடிவு பண்றாங்கன்னா, உள்ள இருக்கிறவங்கள நம்ம பாத்துக்கலாம், ஒருவேளை உள்ள இருந்து வெளியே வந்துட்டாங்கன்னா யோசிச்சு பாருங்களேன், அப்ப என்ன பண்றது, வெளியே சவுண்டு போனா மாட்டிப்போம் அப்படிங்கிற சூழ்நிலை வந்துருச்சு. இப்ப என்ன பண்றாங்கன்னா சில சிப்பாய்கள், இந்தியாவோட சில சிப்பாய்கள் கோட்டைக்கு வெளியே இருக்கிற அந்த மரத்துல ஏறிக்கிட்டாங்க. யோசிச்சு பாருங்களேன், இப்போ கோட்டையிலிருந்து யாராவது ஒருத்தர் வெளியே ஓடி வந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, மரத்துல இருக்க சிப்பாய்கள் சுட்டுருவாங்க. உள்ள இருக்கிறவங்க யார் பாத்துப்பாங்க, உள்ள இருக்கிற சிப்பாய் பாத்துப்பாங்க. இப்போ இந்த ஃபார்முலா சொல்ல முடியாது, கரெக்டா அந்த ஃபார்முலா வந்து ஈக்குவேஷனை போட்டாச்சு. இப்ப அதே மாதிரியே நைட் ஒரு பத்து பதினோரு மணி இருக்கும். அந்த ஜமேதார் ஷேர் காசிம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த உயர் அதிகாரிகள், பிரிட்டிஷ் உயர் அதிகாரிகள் அவங்ககிட்ட போயிட்டு, சார் நீங்க நைட் டியூட்டி நான் பாத்துக்கிறேன், நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்றாரு. உடனே வந்து அவங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. சரி ஓகே, நீ நைட் டியூட்டி பா நீ பாக்குறியா, ஓகே நான் போய் தூங்குறேன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. இந்த தகவல் நம்ம நம்மளோட சிப்பாய்கள் வந்து பரவிடுச்சு. கோட்டைக்குள்ளேயும் சிப்பாய்கள் தரமா இருக்காங்க, கோட்டைக்கு வெளியும் சிப்பாய்கள் ரெடியா இருக்காங்க. மரத்து மேல, ஆமாவா இல்லையா, மரத்து மேல நம்ம சிப்பாய்கள் இருக்காங்க. கோட்டை விட்டு வெளியே ஓடி வந்தா அவனை சொல்றதுக்கு. கோட்டைக்குள்ள சிப்பாய்கள் இருக்காங்க. அவங்க எதுக்கு இருக்காங்க, கோட்டைக்குள்ள இருக்கிறவங்களை காப்பாத்துறதுக்காக. அதாவது ஹைதர் அலியும் பாளையக்காரர்களையும் காப்பாத்தி நம்மளோட வலிமை காட்டுறதுக்கு. கதைக்குள்ள போவோம். ஜூலை மாசம் பத்தாம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாவது வருஷம் நைட்டு ரெண்டு மூணு மணிக்கு மேல நம்ம சிப்பாய்கள், இந்திய சிப்பாய்கள் என்ன பண்றாங்கன்னா துப்பாக்கி துப்பாக்கி சூட ஆரம்பிச்சிடறாங்க. எல்லார் கையிலும் துப்பாக்கி இருக்கு இல்லையா, அந்த வார்டன் என்ன பண்றாங்க, துப்பாக்கி சூட ஆரம்பிச்சிடறாங்க. பிரிட்டிஷ்காரன் அலற அடிச்சுட்டு ஓடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு எதுவுமே தெரியாது இல்லையா, நைட்டு தூங்கிட்டு இருக்காங்க. அங்கெல்லாம் அலற அடிச்சுட்டு கோட்டை விட்டு வெளியே ஓடியாரான். இப்ப ஓடி வரவங்களை ஓடியாராங்க இல்லையா, அவங்களை என்ன பண்றாங்க அப்படின்னா மரத்து மேல இருந்து துப்பாக்கியில சுடுறாங்க. எல்லாரும் அங்கங்கே விழுந்துடுறாங்க. பயங்கரமான பிரச்சனை. யோசிச்சு பாருங்க, அந்த நைட்டு ஒரு ஒரு ரெண்டு மூணு மணிக்கு மேல ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கிறவங்கள இந்திய சிப்பாய்கள் வந்து துப்பாக்கிகள் சுடுறாங்க. அதுல என்ன சத்தம் கேட்டு ஓடி எல்லாம் ஓடுறாங்க, அங்கிருந்து ஓடுறாங்க, தெரிச்சு ஓடுறாங்க. ஓடுறவங்க என்ன ஆயிடுறாங்க, கோட்டையை விட்டு வெளியே ஓடியாராங்க. ஓடி வரப்ப என்ன பண்றாங்கன்னா மரத்து மேல இருக்காங்க இல்லையா, அவங்களும் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா துப்பாக்கியில சுடுறாங்க. எல்லாரும் கீழே விழுந்துடுறாங்க. இப்ப கோட்டை கட்டு நம்ம கைக்குள்ள வந்துருச்சு. எந்த கோட்டை? சிப்பாய் கோட்டை. சரி, அதாவது வேலூர் புரட்சி, வேலூர் சிறைச்சாலை, வேலூர் கோட்டை யார் கையில இருக்கு? இப்ப இந்திய சிப்பாயோட கையில இருக்கு. இப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா எல்லா சிறையும் அடிச்சு ஒண்ணு உடைக்கிறாங்க. உள்ள இருக்கிற அந்த பிரிசன்ஸ், அந்த கைதிகளை வந்து வெளியே அனுப்பிச்சு விடுறாங்க. அங்க இருக்கிறது யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்திய சுதந்திரக்கா போராடின முக்கியமான தலைவர் அங்கதான் இருக்காங்க. அப்படி அடிச்சு உடச்சு என்ன பண்றாங்க அப்படின்னா திப்பு சுல்தான் மகன் இருக்காங்க இல்லையா, பதே ஹைதர், அவரோட தம்பியும் என்ன பண்றாங்கன்னா வெளியே கொண்டு வந்துடுறாங்க.
பதே ஹைதருக்கு ஒரு தம்பி ஒருத்தர் இருக்காரு. அவர் வெளியே இருக்காரு, கோட்டை வெளியே இருந்து அண்ணனை காப்பாத்துறதுக்காக வெளியிட்டு இருக்காரு. அவர் பேரு வந்து ஜலாவுதீன். அவருமே என்ன பண்றாரு, வெளியே இருந்துட்டு இருக்காரு. சரிங்களா? இப்ப இந்த சிப்பாய் இருக்காங்க இல்லையா, சிப்பாய்கள்லாம் வந்துட்டு இந்த கோட்டை நம்மளோட கோட்டை இனிமேல் யோசிச்சு பாருங்க, பிரிட்டிஷ் எல்லாம் கொண்டுட்டாங்க, எல்லாம் அங்கங்க தெரிச்சு ஓடுறாங்க. இப்ப கோட்டை யாருக்கு யார் கைக்கு வந்துருச்சு, இந்தியாவோட கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு. இப்போ இந்த பிரிட்டிஷ்காரங்க இந்தியாவில் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த கோட்டை இருக்காங்க இல்லையா, அந்த கோட்டையில் யாரோ வந்து தலைவர் ஆக்கணும், ஆமா தானே? அப்ப என்ன பண்றாங்கன்னா, அப்ப அந்த தலைவர் அரசர் வம்சத்தை சேர்ந்த யார் இருக்காங்கன்னு சொல்லி பாக்குறப்போ திப்பு சுல்தான் மகன் ஹைதர் அலியோட பேரை பதே ஹைதர் இருக்காரு. அவரை கூட்டு போய் என்ன பண்றாங்கன்னா, அந்த கோட்டையோட டாப் உச்சி இருக்கும் இல்லையா, உச்சிக்கு போயிடுறாங்க. உச்சிக்கு போயிட்டு அந்த உச்சியில இருந்து பிரிட்டிஷ் கொடியை கீழே இறக்கிறாங்க. அது சிறை தானே, அங்க கொடி இருக்கும் இல்லையா, அந்த சிறையை இருக்கிற அந்த கொடியை கீழே இறக்கி போட்டுட்டு என்ன பண்றாங்கன்னா, யார் கொடி ஏத்துவாங்க இந்த இடத்துல? இந்திய கொடினா தப்பு. இப்ப யார் கொடி ஏத்துறாங்கன்னா புலிக்கொடி ஏத்துறாங்க. யாரோட புலி கொடினா திப்பு சுல்தானோட கொடி. பிடிக்கிற அவர் தானே இந்தியாவின் புலி இல்லையா, திப்பு சுல்தானோட கொடி ஏத்துறாங்க. கொடி ஏத்துனோடையும் அந்த கொடி பார்க்குது எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. கோட்டை வந்து நம்ம கைக்கு வந்துருச்சு, வேலூர் கழகம் நம்ம நம்ம வெற்றி அடைஞ்சிட்டோம், வேலூர் புரட்சி நடந்துருச்சு, வேலூர் கோட்டை நம்ம கைக்கு வந்துருச்சு சொல்லி எல்லாரும் ஆரவாரம் பண்றாங்க. யோசிச்சு பாருங்க இப்படி நடந்துருக்குன்னு சொல்லிட்டு அந்த அந்த நைட்டு நிகழ்வு ரெண்டு மணிக்கு அப்படியே போயிட்டே இருக்கு. இப்ப என்ன பண்றாங்கன்னா, அதுல இருந்து ஒரு தப்பிச்சு போறாரு. யார் அப்படின்னா கீழே பாருங்களேன், கழகம் அடக்குன்னு ஒரு பாயிண்ட் கொடுத்துருப்பேன். அதுல மேஜர் வூட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அந்த மேஜர் வூட்ஸ் என்ன பண்றாரு அப்படின்னா, அங்க இருக்கவங்க எல்லாரும் தப்பிச்சு அந்த யாருக்கும் கண்ணுக்கு தெரியாம பதுங்கி பதுங்கி போய் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த பகுதி அந்த பகுதி சேர்ந்த கில்லவசி பிரபு சொல்றாங்க. அவர் யார் கில்லவசி கேள்விப்பட்டு நினைக்கிறேன். கில்லவசி யாருன்னு கேட்டா, இப்போ அந்த வேலூர் நடந்துட்டு இல்லையா, அந்த வேலூர் அப்படிங்கிறது முன்னாடி ஆற்காடு அப்படிங்கிற ஒரு பகுதியில வந்து ஒரு பகுதி தான் வேலூர். அந்த ஆற்காடு பகுதியோட ராணுவ தளபதினு ஒருத்தர் இருந்தார். இப்ப மொத்த தமிழ்நாடுக்கு மொத்த மெட்ராஸ் அப்படிங்கிறப்போ இந்த ஜான் கிரடாக் சரிங்களா. இப்ப இந்த ஆற்காடுன்னு ஒரு பகுதி இருக்கும் இல்லையா, அந்த பகுதிக்கு ராணுவ தளபதி யார் இருக்காங்கன்னா இந்த கில்லவசி பிரபு. இந்த மேஜர் வூட்ஸ் அப்படிங்கிறவங்க வேலூர் கழகத்தை பார்த்துக்கிட்டு ஓடி போயிட்டு அந்த கில்லவசி பிரபு சொல்றாங்க. கில்லவசி பிரபு எங்க இருக்காரு? ஆற்காட்டுல இருக்காரு. இந்த வேலூர் எங்க இருக்குது? ஆற்காட்டுக்கும் வேலூருக்கும் நடுவில் ஒரு இருபது இருபத்தஞ்சு டிஸ்டன்ஸ் கிலோமீட்டர் இருக்கும். இது வந்து அவருக்கு ஒரு நைட் ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு போய் சேர்ந்து, விடிய காலை அஞ்சு ஆறு மணிக்கு போய் சேர்ந்து கில்லவசி பிரபுக்கு என்னன்னு, ஐயா இந்த மாதிரி வந்து வேலூர் சிறைச்சாலையை இந்தியர்கள் வந்து கைப்பற்றிட்டாங்க, எல்லாம் அடிச்சு உடக்குறாங்க, இந்தியா ஆஹ் பிரிட்டிஷ்காரங்க எல்லாம் கொண்டு போட்டாங்க, நீங்க வந்து எங்களை காப்பாத்துங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி போய் சேருது. உடனே கில்லோசி கிளம்புறாரு. ஆனா அவர் இந்த இடத்துல என்ன பண்றாருன்னா, உள்ள இருக்கிறது யாரு? சிப்பாய்கள். அவங்களுக்கு நல்லாவே என்ன தெரியும்? துப்பாக்கி சூடு தெரியும். இப்ப யோசிச்சு பாருங்களேன், பொதுமக்கள்லாம் தெரியாது, உள்ள இருக்கிறவங்க எல்லாம் துப்பாக்கி சூடு நல்லா தெரிஞ்சவங்க. ஆமா தானே, துப்பாக்கி சூடு தெரியவங்க அவங்களுக்கு. இப்ப நம்மளும் அதே மாதிரி துப்பாக்கி எடுத்துட்டு போறோம் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிற துப்பாக்கி பிடிங்கி நம்மளே அவன் கொன்றுவான். கரெக்டா? இந்தியர்கள் ஏன்னா என்ன இந்தியர் கண்ணுல என்ன தெரியுது அப்படின்னா தீப்பிழம்பு தெரியுதாமா, அந்த சுதந்திர வேட்கை அவங்க கண்ணுல தெரிஞ்சுட்டு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அவர் என்ன பண்றாருன்னா, பீரங்கி வண்டி இருக்கும் இல்லையா, பீரங்கி வண்டி எடுத்துக்கிட்டு வராரு. எங்க ஆற்காடுல இருந்து வேலூர் நோக்கி பீரங்கி வண்டி எடுத்துட்டு வராரு. அதான் அப்படி எப்படி போது பாருங்க, பீரங்கி எடுத்துட்டு வராரு. பீரங்கி எடுத்துட்டு வந்தோடனே கோட்டை வாசல்ல வந்து வேலூர் புரட்சி அந்த கோட்டை வாசல் நிறுத்திட்டாரு. நம்ம ஆளுகிட்ட என்ன இருக்கு? வெறும் துப்பாக்கி மட்டும் தான் இருக்கும். அதிகபட்சம் என்ன இருக்கு? என்ஃபீல்டு ராக்கெட் துப்பாக்கி சொல்லுவோம் இல்லையா, அந்த துப்பாக்கி தான் அதிகமாவே இருக்கும். வேற என்ன இருக்க போது? இவர் அந்த பீரங்கி வண்டி வச்சு இந்த பீரங்கி குண்டை போட்டு உள்ள அடிக்கிறாரு. எதுக்குள்ள? கோட்டையில அடிக்கிறாரு. இப்ப நம்ம இந்தியர்களுக்கு தெரிஞ்சிச்சு, ஆஹ் இந்த மாதிரி யாரோ வந்துட்டாங்க, நம்ம நம்ம சுத்தி வளர்த்தாங்கன்னு சொல்லிட்டு இந்தியர்கள் எல்லாம் தப்பிச்சு ஓட பாக்குறாங்க.
ஓடுறப்ப என்ன பண்றாங்கன்னா ஓடி போறாங்க இல்லையா, அவங்கள புடிச்சிட்டு வந்து அந்த பீரங்கி அந்த வாயில் பகுதிக்குள்ள யோசிச்சு பாருங்க, அந்த பீரங்கியோட வாயில் பகுதியில அவனை கட்டி உள்ள இருந்து குண்டு வச்சு அடிக்கிறாங்க. அப்ப உடம்பு என்ன ஆயிடுது, ரெண்டா மூணா அப்படியே செதறி குண்டு உள்ள போய் விழுகுது. இதை பார்த்துட்டு உள்ள இருக்கிறவங்க எல்லாம் ஓடுறாங்க. இப்போ அந்த கில்லோஸ் என்ன பண்றாருன்னா கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம கோட்டையில இருக்கிற எல்லா இந்தியர்களையும் அடிக்கிறாரு, எல்லாருக்கு மேலேயும் அந்த பீரங்கி குண்டு செலுத்துறாரு. இதன் மூலமா என்ன ஆகுது அப்படின்னா இந்த கலகம் அடக்கப்படுது. ஏன்னா நம்ம கிட்ட பெருசா என்ன இல்ல, துப்பாக்கி மட்டும் தான் இருக்கு. அதை விட நவீன ஆயுதங்கள் மட்டும் இருக்கான்னு கேட்டா எதுவுமே கிடையாது. இப்ப அங்க யார் ஒரு கொடி ஏறி இருக்கு, புலிக்கொடி ஏறி இருக்கா. இது பார்த்து கில்லோஸ் ரொம்ப ஆக்ரோஷம் ஆயிட்டாரு. இந்த இடத்துல பிரிட்டிஷ் கொடி இருந்துச்சு, இந்த கொடியை கட்டிட்டு நீங்க எப்படி வந்து ஆஹ் பதே ஹைதர் அதாவது திப்பு சுல்தான் கொடி ஏத்தலாம் சொல்லிட்டு என்ன பண்றாரு, இன்னும் மூர்க்கமா எல்லாரோட அந்த பீரங்கி குண்டு அடிக்கிறாரு. இந்தியர் இருக்க எல்லார் மேலேயும் அடிப்படுது. எல்லாரும் உயிருக்காக தப்பிச்சு அந்த பெரிய பெரிய சவர்கள் ஏறுறாங்க. காலை பிடிச்சி இழுத்துட்டு வந்து மறுபடியும் என்ன பண்றாங்க, அந்த பீரங்கி வாயில அடிச்சு உள்ள அடிக்கிறாங்க. எல்லாருமே இறந்து போயிடுறாங்க. இதனால இந்த கலகம் அடக்கப்படுது. யோசிச்சு பாருங்களேன், இந்த மேஜர் உட்ஸ் மட்டும் போய் அங்க சொல்லாம இருந்திருந்தா வேலூர் கலகம் வெற்றி பெற்றிருக்கும் இல்லையா? அந்த மேஜர் உட்ஸ் சொன்னனால அவரு கிலோஸ் என்ன பண்றாரு, துப்பாக்கி எடுத்துட்டு வராம எதை எடுத்துட்டு வராரு, பீரங்கி எடுத்துட்டு வந்து பயங்கரமான சண்டை பண்றாங்க. சரிங்களா? காலையில நேரத்துல என்ன ஆயிருது அப்படின்னா மறுபடியும் வேலூர் கலகம், வேலூர் கோட்டை அப்படிங்கிறது சிப்பாய் கையில போயிடுது. இதுல கில்லோஸ் என்ன பண்றாரு அப்படின்னா இவரை கொல்ல போறாரு. யாரு அப்படின்னா பதே ஹைதரை வந்து கொலை பண்ண போறாரு. நம்ம பதே ஹைதரை கொன்றுவோம் அப்படிங்கிற மாதிரி போறாங்க. பட் அதுக்கு நடுவுல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க பதே ஹைதரை கொண்டீங்கன்னா இந்த பிரச்சனை, இந்த புரட்சி மீண்டும் பெருசா வெடிக்க பயங்கரமா வெடிச்சிரும், இதனால வந்து நமக்கு ஏதாவது பிரச்சனை வரும்னு சொல்லிடுறாங்க. இதனால இவர் என்ன பண்றாரு யாருன்னா கிலோஸ் என்ன பண்றாரு அப்படின்னா பதே ஹைதரை கொல்லாம நாடு கடத்தப்படுறாரு. எங்க நாடு கடத்தப்படுறாரு அப்படின்னா வேலூர் கோட்டையிலிருந்து கொல்கத்தா கோட்டை, கொல்கத்தா சிறை இருக்க முடியாது, அந்த கொல்கத்தா சிறைக்கு என்ன பண்றாங்கன்னா நாடு கடத்திடுறாங்க. இது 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 போலதான் இந்த கதை. அதை நைட்டு ஒரு ரெண்டு மூணு மணிக்கு இந்தியர்கள் வந்து அந்த புரட்சி ஆரம்பிக்கிறாங்க. இந்தியா உள்ள இருக்க அந்த சிப்பாய்கள் மற்றும் மற்ற போராட்ட வீரர்களை வந்து கேப்சர் பண்றாங்க. இந்த விஷயம் வந்து பிரிட்டிஷ்காரங்களை வந்து வெறுப்படைய வைக்குது. பிரிட்டிஷ்காரங்களுக்கு தகவல் சொன்னது யாருன்னு கேட்டா மேஜர் உட்ஸ் அப்படிங்கிறத தகவல் சொல்லியிருப்பாரு. பின்னாடி அவரு அவர் யார்கிட்ட சொல்லியிருப்பாருன்னா கில்லோசி பிரபு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அவர் பீரங்கி படை எடுத்து வந்துட்டு இந்த கழகத்தை அடக்கி இருப்பாரு. இந்த கழகம் வெற்றியா தோல்வியான்னு கேட்டா முழுவதுமே இந்த கழகம் தோல்விதான். கழகத்து தோல்விக்கான காரணம் என்னன்னா ஒற்றுமை இல்லை. ஏன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க பாட்டுக்கு ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு தலைமை, முழுமையான ஒரு தலைமை இல்லை. தலைமை இல்லாதனால என்ன ஆயிடுச்சு, ஒற்றுமை இல்லாதனால கழகம் எளிமையாகவே அடக்கப்பட்டது. சரிங்களா? இந்த கழகத்துல முக்கியமான நபர் சொல்லி யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா திப்பு சுல்தான் மகனான பதே ஹைதர் தான் முக்கியமான தலைவரா இருந்தாரு. அவரோட கொடிதான் ஏற்றப்பட்டது. பின்னாடி அவர் என்ன பண்ணார் அப்படின்னா கொல்கத்தா கோட்டைக்கு நாடு கடத்தப்பட்டார். இதுதான் வந்து அந்த வேலூர் கழகம் சொன்னீங்க, அந்த வேலூர் புரட்சியோட முக்கியமான சம்பவம். இதுல வந்து இந்த கூற்றுன்னு ஒண்ணு இருக்கு. அதாவது இந்த வேலூர் புரட்சியை பத்தி யாராவது ஏதாவது கூட்டு சொல்லியிருக்காங்கன்னு கேட்டா முக்கியமான ரெண்டு கூட்டு இருக்கு. ஒண்ணு வி டி சவாக்கர் சொல்லிருப்பீங்க, சவாக்கர்னு ஒருத்தர் இருப்பாரு. அவர் என்ன கூட்டு சொல்லியிருப்பாரு அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் வருஷம் வேலூர் கழகம் தான் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழாவது வருஷம் நடந்த முதல் சுதந்திர போருக்கு வந்து அடித்தளமிட்டது, விதையிட்டதுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படின்னு யாரு சொல்லி சொன்னா வி டி சவாக்கர் சொல்லியிருப்பாரு. ரெண்டாவது கூட்டு ராசையான ஒருத்தர் இருந்திருப்பாரு. அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா ஆங்கிலேய எதிர்த்து மருது சகோதரர்கள் திருச்சி பிரகடனம் அறிவிச்சாங்க இல்லையா, அதோட தொடர்ச்சி தான் எது இந்த வேலூர் கழகம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த வேலூர் கழகத்தை பத்தி நமக்கு எக்ஸாம் கேட்கற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த கழகத்தை அடக்கினது யாருன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. யார் அப்படின்னா கில்லோசி பிரபு. கில்லோசி பிரபு வந்து அந்த கழகத்தை கரெக்டா அடக்கினால ஏழாயிரத்தி ஐநூறு பவுண்ட் அவங்க பணம் இருக்கும் இல்லையா, ஏழாயிரத்தி அறுநூறு பக்கோடாஸ் வந்து, பக்கோடானா நாணயம், தங்க நாணயம் அந்த மாதிரி ரூபாய் மதிப்புல வரும். ஏழாயிரத்தி ஐநூறு பக்கோடா வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அவருக்கு வந்து சலுகையா வழங்கினதாகவும், வெண் மதிப்பு சொல்லுவோம் இல்லையா, நன்கொடையா வழங்கினதாகவும் ஒரு வரலாறு உண்டு. இதுல வந்து இதுல பின்னாடி யாருக்கு வந்து இது பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா கவர்னர் ஜெனரல் சொன்னோம் இல்லையா, வில்லியம் பெண்டிங் பிரபு. வில்லியம் பெண்டிங் பிரபுக்கு வந்து ஆஹ் அவங்கள வந்து டிரான்ஸ்பர் பண்ணதாகவும், அது வந்து துணை தளபதியான அக்னி இருக்காங்க இல்லையா, அக்னி வந்து திரும்ப அழைக்கப்பட்ட நாட்டுக்கு திரும்ப அழைக்கப்பட்டதாகவும் தகவல் இருந்துச்சு. இதுக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது பதினொன்னு ஜூலை ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறாவது வருஷம் அடுத்த நாள் என்ன பண்றாங்க அப்படின்னா கொஞ்சம் சட்டங்களை கொண்டு வராங்க. சட்டம் சொல்ல கடுமையான சட்டங்கள் வந்து தளர்த்தப்படுகிறது, புதிய சீருடைகள் வந்து திரும்ப பெறப்படுகிறது, அக்னி தொப்பி வந்து முழுவதுமே அகற்றப்படுகிறது. சரிங்களா? இந்திய சிப்பாய்களுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரியான கூற்றுகள்லாம் வந்து பிரிட்டிஷ்காரங்க சொன்னதாகவும் வரலாறு உண்டு. நல்லா புரிஞ்சுக்கணும், வேலூர் புரட்சி அப்படிங்கிறது வேலூர் சிறையில இருந்த இந்திய சிப்பாய்கள் ஒரு ஒரு சண்டை பண்றாங்க. யாருக்காக சண்டை பண்றாங்கன்னா பிரிட்டிஷ்காரங்களை அவங்க வந்து அவமதிக்கிறாங்க, அதை எதிர்த்து சண்டை பண்றாங்க. கூடவே இந்தியாவுக்கு போ சுதந்திரத்துக்காக போராடின சில சுதந்திர தியாகிகள் உள்ள இருக்காங்க, அவங்களை மீட்கிறதுக்காகவும் இந்த போர் போராட்டம் நடந்துச்சு. சரிங்களா? எந்த ஆண்டுன்னு சொல்லி கேட்பாங்க, ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு. நாள் கேட்பாங்க, ஜூலை மாசம் பத்தாம் தேதி நடந்திருக்கும். இதுல முக்கியமான நபர்கள்னு சொல்லி பாத்தீங்கன்னா கவர்னர் ஜெனரலா இருந்தது வில்லியம் பெண்டிங் பிரபு அந்த காலத்துல, ராணுவ தளபதியா இருந்து ஜான் கிரடாக் அப்படிங்கிற ஒருத்தர் இருந்திருப்பாங்க, துணை தளபதியா இருந்தது அக்னியூ இருந்து சொல்லி இருந்திருப்பாங்க. சரிங்களா? இந்த இரவு தலைமை காவலராக இந்தியாவை சேர்ந்த ஜமீதார் ஷேர் காசிம் அப்படின்னு இருந்திருப்பாங்க. இந்த கழகத்தை அடக்கம் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா கில்லோசி பிரபு அவர்தான் என்ன பண்ணிருப்பாங்கன்னா கழகத்தை கழகத்தை அடக்கியிருப்பாரு. இதுல வெல்லோசி பிரபு அப்படிங்கிறது வேற, கில்லோசி பிரபுங்கிறது வேற. வெல்லோசி பிரபு எதுக்கு வந்திருப்பாரு அப்படின்னா துணைப்படை திட்டம் இருக்கும் இல்லையா, அதை கொண்டு வந்திருப்பார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆஹ் இவருக்கு திப்பு சுல்தான் பாரியா அவரு கூட கடைசி மைசூர் போற நடத்துறது வெல்லோசி பிரபு. ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வேலூர் புரட்சி நடத்துறது கில்லோசி பிரபு. சரிங்களா? இதே மாதிரியே அடுத்தடுத்த வகுப்புல கதை வடிவுல நம்ம எது தெரிஞ்சுக்க போறோம்னா வரலாறு பத்தி தெரிஞ்சுக்க போறோம். வரலாறை பள்ளி புத்தகத்துல வெறும் மனப்பாடமே பண்ணாம கதை வடிவில் தெரிஞ்சுக்கோங்க, வரலாறு நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கங்க. யாராவது வேலூர் பக்கம் இருந்தீங்கன்னா வேலூர் போயிட்டு அந்த கோட்டையை போய் பாருங்க. நிகழ்வுகள் வரலாறு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அது இந்திய சுதந்திர வரலாறு அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமானது. வேலூர் போகாதவங்க வேலூர் சிறையை போயிட்டு அந்த அந்த கோட்டையை போய் பாருங்க. வேலூர் இருக்கிறவங்க உங்களோட அந்த கோட்டையை பற்றியான நிகழ்வுகளை நம்மளோட பகிர்ந்துக்குங்க. அடுத்த வகுப்புல சந்திப்போம். நன்றி.